Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய பிள்ளைகளே, தொடர்ந்து நீங்கள் ஜெபியுங்கள். ஊழியத்திற்காக, எல்லா காரியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து முடிப்பார். ஆண்டுடைய சமத்தில் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். புலம்பல் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தாவே, எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தருளும், எங்கள் நிந்தையை நோக்கி பாரும். பாருங்க, கர்த்தாவே எங்களுக்கு நேரிட்டதை நினைத்தருளும், எங்கள் நிந்தையை நோக்கி பாரும் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் என்ன நேரிட்டது, என்ன நடந்தது, எந்த காரியத்தில் பாதிக்கப்பட்டு கலங்கி நிற்கிறீங்க? நிந்திக்கப்பட்டு நிற்கிறீங்களா? கலங்கி நிற்கிறீங்களா? நிந்தையினால் நீங்கள் சோர்ந்து போன ஒரு நிலைமையில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்களா? உங்கள் நிந்தையை கர்த்தர் நீக்கி போட, உங்கள் நிந்தையை கர்த்தர் மாற்றி போட அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். உங்களை நோக்கி பார்க்கிற தேவன், உங்களை விடுவிக்கிற தேவன், உங்களுக்கு அற்புதங்களை செய்கிற தேவன், உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் பலத்த காரியங்களை செய்கிற தேவன் அவர் நம் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்கள் நிந்தையை கர்த்தர் நீக்கி போடுவாருங்க. உங்களுடைய வேதனைகளை கர்த்தர் மாற்றி போடுவாருங்க. தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு நேரிட்ட காரியத்தை கர்த்தர் பார்க்கிறாருங்க. என் காரியத்தை யாருமே பார்க்கல, எனக்கு நேரிட்ட சம்பவத்திற்கு எனக்கு பதில் கொடுக்க யாருமே இல்லை நீங்கள் நினைக்கிறீங்களா? பயப்படாதீங்க. உங்களுக்கு நேரிட்ட சம்பவம் கர்த்தருக்கு தெரியும். எனக்கு நேரிட்ட மாதிரி யாருக்குமே நேரிடாதுங்க, நேரிட்டு இருக்காதுங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லை இல்லை இல்லை, கர்த்தர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். உங்கள் நிந்தைக்கு தகுந்தபடி, உங்கள் போராட்டங்களுக்கு தகுந்தபடி, உங்கள் பாடுகளுக்கு தகுந்தபடி கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் பலன் தருவார், அற்புதங்களை செய்வார், உங்களை விடுவிப்பார், உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியம் செய்வார். ஜெபிக்கட்டுமா உங்களுக்காக? நல்ல தகப்பனே, இந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். இவர்களுக்கு நேரிட்ட அந்த சம்பவத்தை கர்த்தர் பாருங்கப்பா. இவங்க வீட்டில் நேரிட்ட சம்பவத்தை பாருங்க. சந்த ரபலா துடாந்தலா மசியா, ஓ ஹalleluya ரகாலா மசியா. மனிதருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறு அல்ல என்று சொல்லி கர்த்தர் சொன்னீங்களே. ஆமென் ஆண்டவர், இந்த சோதனைகளை மேற்கொள்ள, அந்த பாடுகளை கடக்க, இந்த பஞ்சங்களை, இந்த வேதனைகளை கடந்து செல்ல இந்த பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்யும். தடைகளை உடைத்து போடும், சத்ருவின் கிரியைகளை அழித்து போடுங்கப்பா. ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. கர்த்தருடைய கரம் வெளிப்படட்டும், நிந்தை மாறட்டும். கர்த்தர் பொறுப்பெடுங்க, வழி நடத்துங்க, முடி மாறுங்க. இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்கள் நிந்தையை மாற்றி உங்கள் அக்கிரமங்களை கர்த்தர் நீக்கி உங்களை ஆண்டவர் கண்ணோக்கி பார்ப்பார். தைரியமாக இருங்க. ஆமென்.